செப்டம்பர் மூன்று. இன்றைய புனிதர் புனித பெரிய கிரகோரி என்பவர். இவர் ஆசிரியர்களின் பாதுகாவலர் என்றும் அழைக்கப்படுகிறார். ரோமையில் ஏறக்குறைய ஐநூற்றி நாற்பதாம் ஆண்டு பிறந்தவர் இவர். இடைக்காலம் முழுவதும் கிறிஸ்தவ வழிபாடுகளின் தந்தை என்றும் இவர் அழைக்கப்பட்டார். செல்வமும் சமூக மதிப்பும் மிகுந்த குடும்பத்தில் பிறந்ததால் நன்கு கல்வி கற்கும் வாய்ப்பு கிடைத்தது. அதை சிறப்பாக பயன்படுத்தி லத்தீன் எழுத்தாளர்கள், அறிவியல், வரலாறு, கணிதம், இசை ஆகிய துறைகளில் சிறந்தோங்கினர். தந்தை உயிருடன் இருக்கும் போதே நகர்ப்புற உயர் அதிகாரி பதவியை அடைந்தார். தன்னுடைய கல்வியில் மட்டுமல்ல, இறை நம்பிக்கையிலும் மிக சிறந்தவராக விளங்கினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இறைவன் நல்ல மனிதர்களை பொறுப்பில் அமர்த்துகிறார். தமது இரக்கத்தை அவர்கள் வழியாக தம் மக்கள் மீது பொழிகிறார். உங்கள் மீது பொழியப்படும் இந்த விண்ணக ஆசீர் உங்கள் மக்கள் மீது பொழியப்படும் என்றார். பல்வேறு சீர்திருத்தங்களை தமது ஆட்சி காலத்திலும் ஏற்படுத்தினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கிறிஸ்துவை அறியாத பகுதிக்கு மறைபணியாற்ற அனுப்பியது மட்டுமல்ல, முழுமையான ஒத்துழைப்பும் அர்ப்பண வாழ்வின் எடுத்துக்காட்டாகவும் திகழ்ந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் தொண்டருக்கெல்லாம் தொண்டராக என்னும் வாக்கியத்தை இவர்தான் முதல் முதலில் பயன்படுத்தினார். இறுதியாக அறுநூற்றி நான்கு வரை திருத்தந்தையாக இருந்து திருச்சபை வழிநடத்திய கிரகோரி அறுநூற்றி நான்காம் ஆண்டு மார்ச் மாதம் பனிரெண்டாம் தேதியன்று இறந்தார்.